வணக்கம் சார்.
வணக்கம்
சார். இப்போ மக்கள் வந்து நாங்கள் எல்லா கோயிலுக்குமே போயிட்டு இருக்கிறோம். இப்போ எங்களுக்குன்னு சில வழிபாடு முறைகள்லாம் தெரியும். எந்தெந்த கோயிலுக்கு போனால் எந்தெந்த மாதிரிலாம் நாங்கள் வழிபாடு பண்ணணும் அப்படின்றது தெரியும். ஆனால் நம்ம சாவித்திரி தேவி கோயிலை பொறுத்த வரைக்கும் அந்த இடத்துல எங்களால் எப்படி வந்து நாங்கள் வழிபாடு முறையை செய்யறது அப்படின்னே தெரியல. அந்த அம்மாவை வந்து நாங்கள் எப்படி வழிபாடு பண்ணுறது? மற்ற கோயில் மாதிரியே பண்ணுறதா இல்லை இவங்களுக்கு ஏதாவது வித்தியாசமான வழிபாடு முறை இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ அதுக்குண்டான ஒரு பதிலை கொடுத்துடலாம் சார்.
நம்ம சாவித்ரி தேவி கோயிலுடைய வழிபாட்டு முறை, அதனுடைய செயல்பாட்டு முறைக்கு முன்னாடி தெரிஞ்சுக்க வேண்டியது, இப்போ நாம் வணங்குற சாவித்ரி தேவி என்பது புதுச்சேரியில் இருக்கிற பகவான் ஸ்ரீ அரவிந்தர் பெற்றெடுத்த, அவர் அவதரித்த பெண் குழந்தையாக பார்க்கப்படுகிறது. அதாவது தெய்வீக அன்னையை நாம் சாவித்ரியாக வணங்குறோம். மகாபாரதத்துக்கு முன்னால் இருந்த சாவித்ரியை பகவான் கிருஷ்ணருக்கு கொடுத்ததாக. நிறைய பேர் கூட நம்முடைய மார்க்கத்தில் உருவ வழிபாடே இல்லைன்பாங்க. உருவ வழிபாடு இல்லை அப்படின்னா இப்போ கிருஷ்ணர் உருவ வழிபாடு தானே இருக்கிறார். இப்படி கேட்டால் அவனுக்கு முகம் மாறி போகுது. கேட்குறாங்க, திரும்பி கேட்டால் பதில் இல்லை. பகவத்கீதை பேருரை என்று பகவான் எழுதுகிறார். பகவான் அலிப்பூர் சிறையிலே கிருஷ்ணரை பார்த்ததாக சொல்கிறார். அப்போ உருவம் வருது. உருவ வழிபாடு என்பது பிரதானமானது நம்முடைய இந்து மதத்தில். இந்த விளக்கம் விளக்கிக்கிட்டே போனால் நேரம் அதிகமாகிட்டே இருக்கும். கிருஷ்ணரை உருவமாக ஏற்றுக்கொண்டவர்கள்தான் நம்முடைய சாவித்திரி தேவியை வழிபடுகிறார்கள். பெரும்பேர் கண்டிகையிலே வந்து அமர்ந்துள்ள சாவித்திரி தேவி கிருஷ்ணருடைய புதல்வி என்று நாம் ஏற்றுக்கொள்கிறோம். சாவித்திரி தேவி பெரும்பேர் கண்டிகைக்கு வந்து அமர்வதற்கு முன்பு நாம் பகவான் ஸ்ரீ அரவிந்தரை, தெய்வீக அன்னையை புதுச்சேரியிலே மகா சமாதியாக வணங்கி வந்தவர்கள். பகவானையும் அன்னையையும் திருவுருவப் படங்களாக வணங்கி அவர்களுடைய அந்த யோக சக்தியை நாம் பெறுவதற்கு மலர்களை கொண்டு அந்த சக்தியை பெற்று வந்தவர்கள். அந்த வகையில் 100க்கும் மேற்பட்ட தியான மையங்கள் இருந்தாலும் நாம் ஒரு 5 மையங்களை மயிலாப்பூர், மேற்கு மாம்பலம், நங்கநல்லூர், அம்பத்தூர், கோயம்புத்தூர் இப்படி நிறைய தியான மையங்களை உருவாக்கி கடந்த 19 ஆண்டுகளாக இன்னும் ஏராளமான தியான மையங்கள் நம்ம நாட்டில் இருக்கு. பகவான் அரவிந்தருடைய அன்னையனுடைய அந்த யோகத்தை, அதன் சாராம்சத்தை, அதனுடைய மகிமையை நாமும் பெற வேண்டுமானால் அவர் மேற்கொண்ட அந்த பேரமைதி, அவர் மேற்கொண்ட அந்த பியாண்ட் சைலன்ஸ்லேருந்து நமக்கு ஒரு அமைதி கிடைக்கப்பெற்று நாமும் அவரை நோக்கி ஒரு தியானம் செய்யும் பொழுது, குறிப்பாக மௌனத்திலே அமர்ந்து அவர் முன்பு அவர் திருநாமங்களை நாமும் உச்சரிக்கிற பொழுது அந்த அமைதியிலே நமக்கு ஒரு சக்தி கிடைக்கப்பெறுகிற பொழுது நம்முடைய எண்ணத்திலே ஒரு மௌனம் சித்திக்க பெற்று நம்முடைய கஷ்டங்கள் காணாமல் போவதை பார்த்திருக்கிறோம். நமக்கு ஒரு அமைதி கிடைக்குமாயின், நமக்கு ஒரு பூரணம் சித்திக்குமாயின், பகவானை நம் அன்னைக்கே உரித்தான மலர்களை கொண்டு நாம் அன்னையை அணுகுகிற பொழுது பல அற்புதங்களை பெற்றிருக்கிறோம். அரவிந்தர் அன்னையனுடைய வழிபாட்டு முறைகள் ஆயிரம் இருக்கும் பொழுது, அரவிந்தர் என்றாலே சாவித்திரி என்கிற ஒரு பிரதான விஷயம் நாம் அனைவரும் அறியப்பெற்றிருக்கிறோம். அவருடைய சாவித்திரி என்கிற ஒரு புதுமையான, ஒரு வினோதமான, ஆச்சரியத்தக்கமான ஒரு வழிபாட்டு முறையை சமீபமாக நாம் கேட்க பெறும் பொழுது, இந்த அற்புதமான ஒரு சக்தி வாய்ந்த சாவித்திரியை நாம் நிச்சயம் வணங்கித்தான் ஆக வேண்டும். அந்த அபூர்வ சக்தி மிக்க, அந்த அமானுஷமிக்க ஒரு தேவியை நாம் காண வேண்டும், கண்டு உணர வேண்டும் என்று நாம் அரவிந்தரை நாடுகிறோம். அவர் பல ஆண்டுகளாக உள்நோக்கி தவம் இயற்றும் பொழுது, அந்த தவத்திலே உள்நோக்கி நம்மையும் அவர் அழைத்து செல்கிற பொழுது ஒரு பிரம்மாண்ட பிரபஞ்ச அன்னையை அவர் பார்க்கிறார். அந்த தேவியை நமக்கும் அறிமுகப்படுத்துகிறார். அவர் பார்த்து வணங்கி அவர் பெற்ற அந்த யோக அனுபவங்களை கண்ணுக்கு எட்டாத ஒரு அமானுஷமாக இருந்த, கண்ணில் காண முடியாத ஒரு பேருண்மையை நமக்கு உருவமாக பார்க்க முடியும் என்கிற அகத்திலே காட்சியாக இருப்பவளை காட்சியாகவும் காண முடியும் என்கிற ஒரு நிலையை நமக்கு புரிய வைக்கிறார். அகக்காட்சியை புறக்காட்சியாக சொல்கிறார். அந்த வகையில் நாம் ஒரு புறக்காட்சியாக காண வேண்டும் என்று நம்முடைய கருத்துக்கு மதிப்பளித்து அந்த சாவித்திரி தேவியை நம் வேண்டுகோளுக்கிணங்க பெரும்பேறு கண்டிகையிலே அவள் வந்து அமர்ந்தாள். இப்பொழுது பெரும்பேர் கண்டிகையிலே வந்து அமர்ந்திருப்பது சாவித்திரி தேவி. இன்று எல்லோரும் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம், நாட்டில் எவ்வளோ சக்தியை, எவ்வளோ தெய்வங்களை பார்த்திருக்கிறோம், உக்கிரமாக பார்த்திருக்கிறோம், பயங்கரமாக பார்த்திருக்கிறோம், காளியாக. ஆனால் அவர்கள் சொல்வதெல்லாம் ஒரு சாத்விகமான, ஒரு அமைதியான ஒரு பிரபஞ்ச அன்னையை ஒரு சரஸ்வதியாக, ஒரு காயத்ரியாக, ஒரு மெல்லொலி வீசக்கூடிய மென்மையான தெய்வமாக, கிருஷ்ணருடைய முகத்தை தாங்கி வந்தவளாக, அன்பின் சொரூபமாக, பராசக்தியாக, பார்வதி தேவியாக, காஞ்சி காமாட்சியாக, மதுரை மீனாட்சியாக, வடிவுடை அம்பாளாக, கற்பகாம்பாளாக. இல்லை, இப்போ நாம் இந்த தேசத்தில் பார்க்கக்கூடிய எல்லா அம்பாளுக்கும் உள்ள மென்மையான தெய்வமாக காட்சியளிக்கிறாள். நமக்கெல்லாம் தாய் உருவமாக அவள் காட்சியளிக்கக்கூடிய ஒரு மென்மை கலந்த அதீத தாய்மை கலந்த ஒரு சக்தி, ஒரு ரூபமாக நமக்கு விளங்குகிறார். அவளை பார்க்கும் பொழுது மேலும் மேலும் பார்க்க வேண்டும் என்கிற ஒரு எண்ணம் தூண்டுகிறது என்கிறார்கள். இந்த தேவியை பார்த்தால் பயம் இல்லை என்கிறார்கள். இந்த தேவி சாட்சாத் நம்முடைய தெய்வீக அன்னையை பிரதிபலிக்கிறது என்கிறார்கள். அப்போ பகவான் தன் அகத்தில் கண்ட பராசக்தி, நாம் பார்த்த தெய்வீக அன்னை, அஸ்வபதிக்கு பிறந்த பிரபஞ்ச சக்தி, சாவித்திரி மணமுடித்த சாவித்திரி, பகவான் அரவிந்தருடைய யோக புத்திரியான நாம் இன்று வணங்கக்கூடிய சாவித்திரி தேவிதான் இன்று காமாட்சியாக கண்குளிரும் அனைவரும் வணங்கக்கூடிய ரூபிணியாக மென்மையின் தெய்வமாக வந்து அமர்ந்திருக்கிறார். இப்போ நாம செய்கிற பிரார்த்தனை எல்லாம் பல வகையில் இருந்தாலும் நமக்கு இங்கு வரக்கூடிய எல்லா பக்தர்களும் கேட்பது, வழக்கம் போல நாங்கள் எல்லா பிரார்த்தனை முறையை மேற்கொள்ள வேண்டுமா, இதுக்கு பிரத்யேகமான முறை இருக்கிறதா என்று பலர் கேட்கத்தான் செய்கிறார்கள். பிரார்த்தனை என்றாலே நம்முடைய அன்னை அரவிந்தர் மார்க்கத்தில் தனியாக இருக்கிறது. அதை காட்டிலும் பிரார்த்தனை என்று வரும்பொழுது நம்முடைய பிரார்த்தனை கொஞ்சம் மாறுபட்டதுதான். என்ன மாறுபட்டது? நாம் மாறுகிற பொழுது, நம்முடைய எண்ணம் உயர்கிற பொழுது, நாம் தவறை ஏற்கிற பொழுது, நாம் சற்றேனும் நம்மை மாற்றிக்கொள்ள முன்வந்தால் ஒழிய நம் வாழ்வு மாறுகிறது என்பது பகவான் அன்னையுடைய கோட்பாடு. அந்த வகையில் நாம் மாற வேண்டும் என்பதுதான் அடிப்படை. அந்த வகையில் பார்த்தால் சாவித்திரி கோயிலுக்கு வரக்கூடிய, பெரும்பேறு கண்டிகைக்கு வரக்கூடிய அன்பர்கள் பக்தர்கள் மாற வேண்டும் என்பது கட்டாயம். அடிப்படையில் என்ன தெரிஞ்சுக்கணும்? மாறணும், அதில் மாற்று கருத்து இல்லை. இப்போ எங்கே மாறணும், எப்படி மாறணுங்கிறத இப்போ நம்ம தெரிஞ்சுக்கணும். மாறலைன்னா ஒன்றும் நடக்காது. இப்போ நம்ம தியான மையங்களில் காலையில் 7 மணிக்கு வரலாம், 8 மணிக்கு வரலாம், 9 மணிக்கு வரலாம். மதியம் தேவையில்லை. ஈவினிங் 5 மணிக்கு வரலாம், 6 மணிக்கு வரலாம், 7 மணிக்கு வரலாம். இப்படி தான் பாண்டிச்சேரி சமாதியில் காலை மாலை. இப்போ சாவித்திரி கோயிலுக்கு தமிழ்நாடு முழுக்க பெங்களூர்லேருந்து, ஆந்திராவிலிருந்து, வெளி மாநிலங்களிலிருந்து எங்கெங்கேயோ இருந்து காலையில் வர்றாங்க. இங்கே வந்து சேர்றதுக்கு ஈவினிங் ஆகி போகுது. இப்போ ஈவினிங் வந்தால் உடனே வீட்டுக்கு திரும்பணும். இப்போ காலையில் வணங்குற சிஸ்டமும் முடியல, மாலையில் வணங்குற சிஸ்டமும் முடியல, நடு பகலில் எப்படி வணங்குறது? அப்போ நண்பகலில் வணங்குகிற முறை இங்கே முடியல. அப்போ இங்கே என்ன சொல்லித்தரப்படுது? காலையில் ஒரு அரை மணி நேரம், சாயந்தரம் ஒரு அரை மணி நேரம் நீங்கள் உட்கார்ந்து தியானம் பண்ணணும், அதாவது பிரார்த்தனை பண்ணணும்னு சொல்லித்தரோம். உங்கள் பிரச்சனைன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதை கொடுக்கணுமே. யார்கிட்ட? சாவித்திரி தேவிக்கிட்ட தானே. சொன்னால் போதுமா? சொன்னங்க, திரும்ப ஞாபகம் வருதே, கஷ்டமாக தான் இருக்குது. அப்போ ஒரு பேப்பரில் எழுதி கொடுங்க. யார்கிட்ட கொடுப்பீங்க? அன்னை சாவித்திரி தேவி தானே கொடுக்கணும். கொடுத்தாச்சு. போகும்போது என்ன பண்ணணும்? எடுத்து போயிடுறாங்க. எடுத்தும் போகக்கூடாது, அதை கொடுத்துட்டு தான் போகணும். கொடுத்துட்டு போக முடியலே, என்ன பண்ணுறது? அப்போ எடுத்துக்கிட்டு போயே பழகினவங்களுக்கு கொடுத்துட்டு போகிறது கஷ்டமாக இருக்குது. இப்போ சாவித்திரி தேவி கிட்ட வர்றவங்க பிரச்சனையை கொடுத்துட்டு போகணும்னு சொல்லித்தரும். அப்போ காலையில் கொஞ்ச நேரம், சாயந்தரம் கொஞ்ச நேரம். எதை கொடுக்கணும்? பிரச்சனையை கொடுக்கணும். திரும்பி எடுத்துக்கிட்டு போகக்கூடாது. அப்போ திரும்பி தலைக்குள்ளே ஏறி உட்காந்துக்கும் உங்கள் கூடவே வரும். அதை கட் பண்ண தெரியணும். சாவித்திரியை வணங்குறவங்களுக்கு என்ன தெரியணும்? பிரச்சனையை எடுத்துக்கிட்டு போகிறத கைவிட தெரியணும். சாவித்திரி கிட்ட வந்து என்னுடைய பிரார்த்தனை நிறைவேறியிருக்கு அப்படின்னு யாராவது சொல்கிறாங்கன்னா முதல் முக்கியமான கருத்து என்ன தெரியுமா? அவங்க பிரச்சனையை கொடுத்துட்டு போனதுனால தான். கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு எடுத்துட்டு போனவங்களுக்கு தீராது. இதை கிளியராக புரிஞ்சுக்கணும். கொடுத்துட்டு போகிறது எப்படின்னு தெரிஞ்சுக்கிறது தான் இந்த சாவித்திரி கோயிலில் தெரிஞ்சுக்கணும். நாம இது வரைக்கும் பல கோயிலுக்கு போனவங்க செய்கிற மிகப்பெரிய தவறு பிரச்சனையை கொடுக்காமல் எடுத்துக்கிட்டு போகிறதுனால. இன்னொன்று, பல கோயில் போனேன், போகாத கோயில் இல்லைன்னு சொல்ல தெரியுது. தப்பு நம்ம கிட்ட இருக்கு. ஒத்துக்கிறீங்களா? நிறைய கோயில் போனீங்களா? பிரச்சனையை கொடுத்துட்டு போக தெரியலேங்கிற பிரச்சனையை எடுத்துக்கிட்டே போயிருந்தா எந்த கோயிலும் தீர்வு ஆகாது. சாவித்திரி கோயிலுக்கு வர்றவங்களாவது நம்ம என்ன செய்யணும்னா பிரச்சனையை கொடுத்து விட்டு மறந்து விட போக தெரியணும். இது ரொம்ப ஆழமாக யோசிக்கணும். கோயில் கோயிலாக போவது தவறல்ல, பிரச்சனை இருப்பது தவறல்ல, வணங்குவது 1000 முறைகள் இருந்தும் தவறல்ல. இங்கு சொல்லப்படுகிற முதன்மையானது, முக்கியமானது, அதை கொடுத்து விடுங்கன்னு தான் சொல்கிறோம். பிரச்சனையை கொடுங்க, மறக்க முடியலையே, அப்போ ஒரு மாற்று வழி இருக்கு. மந்திரத்தை எடுத்துக்கோங்க, பாராயணம் பண்ணுங்க, அந்த கோயில் வரலாறு இருக்கு அதை படிங்க, அங்க இருக்கிற இறைவனுடைய புகழை பாடுங்க. நாம ஜபத்தை சொல்லிகிட்டே இருந்தா பிரச்சனை எப்படி திரும்ப திரும்ப வரும்? பிரச்சனையை மறக்கிறதுக்கு தானே நாம ஜபம். அப்ப நாம ஜபத்தை திரும்ப திரும்ப சொல்லும் பொழுது மனதில் உள்ள பிரச்சனைகள் மறைய தொடங்கும். உங்களுக்கு நல்லது நடக்கணும், உங்க பிரச்சனை தீர்ந்து நல்லது நடந்தே தீரணும்னா உங்கள் எண்ணங்களில் உள்ள பிரச்சனை மறையணும். அதற்கு நாம ஜபம்தான் உதவும். திருநாமத்தை திரும்ப திரும்ப சொல்வதனாலேயே உங்கள் பிரச்சனை மறையும். திருநாமத்தை சொல்வதை விட்டுவிட்டு பிரச்சனையையே திரும்ப திரும்ப நினைத்து கொண்டிருந்தால் பிரச்சனையினுடைய தாக்கம் தான் வேலை செய்யும். இது ரொம்ப கிளியராக புரிஞ்சுக்கும். ரொம்ப தொந்தரவாக இருக்குன்பாங்க, ஆனால் ஜஸ்ட்டு வந்து ஒரு கொஞ்ச நேரத்தில் ஆள் காணாம போயிடுவாங்க. தொந்தரவு அதிகம். தொந்தரவு அதிகமாக இருந்தால் கோயிலே இருக்கணும். திருப்பதியில் 10 நாள் குடோனில் போட்டு சாத்திடுறாங்கல்ல, என்ன ஆகுது? பிரச்சனை தீருதா? பிரச்சனை தீர்றதுக்கு என்ன காரணம்? உங்களை அங்கே போட்டு பூட்டிடுறாங்கல்ல, நீங்கள் அங்கேயே இருக்கீங்கல்ல, அங்கே யார் நினைக்கிறீங்க? அந்த வேங்கடவனையே நினச்சிட்டு இருக்கீங்களா? பிரச்சனை சால்வ் ஆகுதா? அப்போ பிரச்சனை தீரணும்னா யாரை நினைக்கணும்? அந்த வேங்கடவன் நினைக்கணும். அப்போ சாவித்திரி கோயிலில் வந்து உங்களுடைய பிரச்சனை தீர்ந்து அவருடைய உதவி கிடைச்சி அந்த கட்டுக்கடங்காத ஒரு ஓத்திரம், ஒரு தாங்க முடியாத பிரச்சனை உங்களை விட்டு போகணும்னா உங்கள் மைண்டை ஆக்கிரமிச்சிட்டு இருக்கிற அந்த சக்தி உங்களை விட்டு வெளியே போகணும்ல, அந்த இருள் வெளியே போகணும்ல, அப்போ உள்ள ஒரு ஒளி வரணும்ல. அப்போ ஒரு நாள் 2 நாள் அங்கே இருக்கணும். அப்போ சில பல நாள் அங்கே தங்கும் பொழுது தான் அதுக்கு ஒரு மோச்சனம் பிறக்கும். வந்து உடனே ஓடிட்டா சரியாக வராது. பைத்தியம் முடிக்கிறவங்களும் பிரச்சனை இருக்குது. பாவம், அவ்வளோ சிக்கல் சூழ்ந்த பிறகு எங்கே தான் போவாங்க? இருக்கிறதே இருக்கிறது கோயில் நம்பிக்கை தானே, எங்கே போக முடியும்? ஒரு வழி தான், கோயில் தான். ஒன்று ஹாஸ்பிட்டலில், இல்லைன்னா சொந்தக்காரு, ஏதாவது 4 இடத்துக்கு போனால் 4 பேர்ட்ட சொன்னால் தீருமாங்கிற ஒரு வழியை கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம். ஆனால் கோயிலுக்கு போய் தீரலைங்கிற கம்ப்ளைண்ட் அதிகமாகுது இல்லை. அந்த இடத்துல சாவித்திரி என்ன சொல்கிறேன்னா, நீ வந்துரு உட்காந்து பேசலாங்கிற. வந்து உட்காந்து பேசலாம் வா, என்ன பிரச்சனை சொல்லு, அப்புறம் நெக்ஸ்ட் அப்படின்னு கேட்க கேட்க உட்காந்து கேட்கறதுக்கு தெய்வம் இருக்குது. நீ சொல்லிகிட்டே இரு, வெடிய வெடிய நானும் கேட்டுட்டே இருக்கேன் வா. சொல்லி முடித்த உடனே அவ்வளோதானா, இன்னும் இருக்கு, சொல்லு. என்னம்மா நான் சொல்கிறேன் கேட்டுன்னு இருக்கு, சொல்லி முடி, வேற அவ்வளோதான், முடிஞ்சுதா? முடிஞ்சுது. இப்போது நான் சொல்கிறத கேளு, என்ன சொல்லு, இந்தா இதை சொல்லு. எதை சொல்கிறது? என் திருநாமத்தை சொல்லு. எழுத படிக்க தெரியாதம்மா, காயத்ரி மந்திரம் பகவான் அரவிந்தர் எழுதியிருக்கார்ல, அது ஆடியோவாக வருதம்மா, அதை போட்டு கேளு. அரவிந்தர் எழுதின காயத்ரி மந்திரத்தை கேட்ட பிறகு உன் பிரச்சனை இருக்குன்னு நினைக்கிறேன், நீ கேளு. காலைல கொஞ்ச நேரம் சாயந்தரம் என்ன கேளு. இதுவும் முடியலையா, சும்மா வந்து உட்காந்துரு, கண்டிக்கல உட்கார, அவ்வளோதான், நான் பார்த்துக்கிறேங்கிறாங்க. இப்போ உட்காருவது ஒன்று தான் உனக்கு தீரும். உன்னை மறந்து, உன் பிரச்சனையை மறந்து, உன் கவலைகளை மறந்து என் முன் அமருவதை தவிர வேறொன்று வழி இல்லை. இப்போ நாம் என்ன சொல்கிறோம், எல்லா பிரச்சனையும் சொல்லிட்ட பிறகு வீட்டை பெருக்கி கழுவி தள்ளி கோயிலாக மாத்திருன்னு சொல்கிறோம். நீங்கள் சொன்னபடியே கோயிலாக மாற்றிட்டோங்கிறாங்க. கோயிலாக மாற்றிட்டியா? உள்ள சுவாமி இருக்கா? உள்ள அம்பாள் இருக்காளா? உள்ள அந்த சாட்சாத் சாவித்திரி தேவி இருக்காளா? தெரியலையே. என்னம்மா கோயிலாக்கிட்டேங்கிற, சாவித்திரி தேவி இருக்காளான்னு கேட்டால் தெரியலங்கிற. கோயில் மாதிரி ஆக்கிட்டோம். ஆனால் கோயில் இருக்க வேண்டிய இடத்திலே உள்ளே சில கசடுகளும் சில அழுக்குகளும் சில குண கோளாறுகளும் தாழ்வான மட்டமான புத்திகளும் இருக்கேன்னு ஒத்துக்கிறாங்க. இப்போ எல்லாரும் ஒத்துக்கிட்டது சுத்தம் வந்துருச்சு. ஆனால் குணம் கெட்டு போயிருக்கேன்னு ஒத்துக்கிறாங்க. குணம் கெட்டு போனால் ஒன்றும் பண்ண முடியாதே. அதைத்தான் நம்ம அன்னையும் அரவிந்தரும் சாவித்திரியும் சொல்கிறது பிரதானமான விஷயம். உன் குணமும் கோயிலாக மாற வேண்டும். இங்கே தான் இங்கே மாறுபடுது. குணம் கோயிலாக மாற வேண்டும். மாறினால், குணம் கோயிலாக மாறினால் மடி நிறையும். அப்புறம் இப்போ சாவித்திரி கோயிலுக்கு போன பிறகு ஆளே மாட்டிங்களே, இப்போ சமீப காலமாக உங்களுடைய போக்கெல்லாம் மாறி இருக்கே, முன்ன மாதிரிலாம் நீங்கள் இல்லையே, முகமெல்லாம் பளிச்சுன்னு இருக்கு, ரொம்ப மௌனமாக இருக்கிறீங்க, எதை கேட்டாலும் நல்லா இருக்கிறேங்கிறீங்க, இப்போ எவ்வளோ தேவையில்லாங்கிறீங்கல்ல, பா இப்போ எவ்வளோ பெட்டராகிட்டேன், என்னமோ பேய் பிசாசு பிடிச்சிருந்த மாதிரி இருந்தது, எவ்வளோ அமைதி வந்துருச்சு எனக்குள்ளே, போன மாதம் இருந்ததுக்கு இப்போ எவ்வளோ பெட்டர்னு சொல்கிறீங்களே, என்னாச்சு உங்களுக்கு? ஒன்றும் ஆகலை. உங்களுடைய கஷ்டத்தை காது கொடுத்து கேட்க ஒரு தெய்வத்தை கண்டுபிடிச்சிட்டிங்க, அவ்வளோதான். ஒன்று கேட்டால் 100 கொடுக்க ஒரு தெய்வம் வந்துருச்சு. இப்போ குடும்பம் குடும்பமாக வராங்க, வேனில் வராங்க, ஆட்டோவில் வராங்க, காரில் வராங்க. கிட்டத்தட்ட இப்போ சாவித்திரி கோயில் வந்து ஒரு பணக்கார கோயிலாக மாறிடுச்சு. யாருக்கும் தெரியாமல் போனவங்க, ஒருத்தர் ரெண்டுமா வந்தவங்க கட்டுசோரோடு வந்து கிளம்பி கூட்டம் கூட்டமாக வந்து இறங்குறாங்க. கும்பல் கும்பலாக உட்காந்து பேசுகிறாங்க, மனம் விட்டு பேசுகிறாங்க, நமக்கு என்ன நடந்ததுங்கிறத உட்காந்து பேசுகிறாங்க. முதல் டைம் அவங்க பேசும்போது அவங்க பேசுகிற சன்னிதானம், அவங்க பேசுகிற இடம், அவங்க வாழ்க்கையினுடைய அந்த இருளை விளக்குகிற, ஒளியை நிரப்புகிற, அந்த ஞானம் இறங்கி வழியக்கூடிய இடமா அமைஞ்சு போச்சு. இது ஒரு புதிய அத்தியாயம். இப்போ என்ன வேண்டணும், என்ன பிரார்த்தனை பண்ணணும்னு கேட்டவங்க, என்ன மந்திரம் சொல்லணும்னு கேட்டிருந்தவங்க, கவலையே சொல்லியிருந்தவங்க சாவித்திரி மந்திரத்தையே சொல்லிட்டு இருக்காங்க, காயத்ரி மந்திரத்தையே சொல்லிட்டு இருக்காங்க. கூட்டம் கூட்டமாக கொத்து கொத்தாக உட்கார்ந்து சாவித்திரி மந்திரத்தையே சொல்லிட்டு இருக்காங்க. வேற ஒன்றும் தேவையில்லைன்னு நினைக்கிறாங்க. மனசுல ஒரு இதமா இருக்கு, ஒரு வித சந்தோஷத்தை அவங்க பார்க்குறாங்க. இது ஒரு புதுமையான வழிபாட்டு முறை. இதை கற்றுக் கொடுக்கல, தானா புரிஞ்சுட்டு செய்கிறாங்க. இதைத்தான் நாமளும் வலியுறுத்துறோம். சில நேருங்க, வேற ஒன்றும் வேண்டாம், ஒரு நாள், 2 நாள், 3 நாள், ஒரு 7 நாள் தானாக சரியாயிடுது. சாவித்திரியை ஏற்றுக்கொண்ட மக்கள் தங்கள் வீட்டில் இருக்கிற தெய்வங்களோடு புதுமையாக அன்னையை பிரதிஷ்டை பண்ணுகிறார்கள், பகவான் அரவிந்தரை பிரதிஷ்டை பண்ணுகிறார்கள். சாவித்திரி தேவியினுடைய உருவத்தை அவர்கள் வாழ்க்கையில் கொண்டு வந்த பிறகு மௌனமாக அமைதியாக ஒரு தியானத்துக்கு ஏற்றார் போல மனம் அடங்குகிறது. முதல்ல மனம் அடங்குது, ஒரு தியானம் வர ஆரம்பிச்சிருக்கும். இதுவரை தியானமே செய்யாத ஒரு கிராம மக்கள் தியானம் பண்ணதில்லை, ஒரு அமைதி வந்ததில்லை. எப்பவும் பிரச்சனையே பேசியிருந்தவங்க இப்போ அப்படியே உட்கார்றாங்க ஒரு ஓரமாக, கண்ணை மூடிட்டு அப்படியே உட்காந்துருக்காங்க. ஆச்சரியமா இருக்கு. இது முதல் தடவை. எப்போதும் புலம்பினே இருந்தவங்க கொஞ்சம் அமைதியாக இருக்கிறாங்க. சொல்கிறாங்க, நான் இந்த மாதிரி பார்த்ததே இல்லையே, எங்கள் வீட்டுக்காரர், என் மனைவி இப்படி இருந்ததே இல்லையே, எங்கள் பசங்கள்லாம் இப்படி உட்காந்து நான் பார்த்ததே இல்லைங்கிறாங்க. பழக்கத்தில் இல்லை, இது ஒரு புதிய பழக்கம் வந்திருக்கு. மணிக்கணக்கில் ஆழமாக அமைதியாக உட்கார முடிஞ்சிருக்கு, இதுவே பெரிய வெற்றிங்கிறாங்க. அமைதியாக இருந்தீங்கல்ல, இந்த மௌனம் வீட்டுக்கும் போயிடுச்சுங்கிறாங்க. வீட்டுக்கு போனாலும் இதே அமைதியாக இருக்கிறாங்க. வீட்டில் சத்தம் இல்லை, அப்பப்போ கொஞ்சம் பொய் சொல்லுவோம், இப்போ அதை கூட சொல்கிறது இல்லைங்கிறாங்க. மாறி இருக்காங்க, கொஞ்சம் மாறுதல் ஏற்பட்டிருக்கு. மாதம் ஒரு முறை வரலாமான்னு கேட்குறாங்க. ஏன் வாரம் வாரம் வந்தால் தடுக்கவா போகிறோம்? இல்லை, நாங்கள் வர்றோங்கிறாங்க. எப்போ வரணுங்கிறாங்க. உங்களுக்கு எப்போ தோணுதோ வாங்க, பௌர்ணமிக்கு வாங்க, அமாவாசைக்கு வாங்க, வெள்ளிக்கிழமை வாங்க, ஞாயிற்றுக்கிழமை வாங்க, தோன்றப்பெல்லாம் வாங்க. உங்களுக்கான கோயில் தோன்றப்ப வாங்க, அவ்வளோதான். கோயிலுக்கு வந்தால் அவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 2 hour ஆகுது. அத்தி விநாயகரை சுற்றி வந்துட்டு, காலதர்மர் சுற்றி வந்துட்டு, காயத்ரி தேவியை சுற்றி வந்து, கால பைரவரை சுற்றிட்டு, காளிங்கநந்திர கிருஷ்ணரை பார்த்துட்டு, கோசாலாவில் இருக்கிற கிருஷ்ண பரமாத்மா வணங்கிட்டு சாவித்திரி பக்கத்துக்கு ஒரு 2 hour ஆகிப்போம். அப்படியே வந்து கொஞ்ச நேரம் சாவித்திரி தேவியை ஒரு 3 சுற்று சுற்றி வந்துட்டு அம்பாவை வணங்கிட்டு அப்படியே உட்கார்ந்து பாராயணம் பண்ணிட்டு மனச்சுமையில் இறக்கிட்டு வெளியே வர்றதுக்கு 1 hour 2 hour ஆயிடுது. இது கிட்டத்தட்ட மனம் லயித்து மனதில் அந்த அன்னை பிரதிஷ்டி ஆகி அந்த இருள் விலகி ஒளி உள்ள வர்றதுக்கு ஒரு பெரிய சந்தர்ப்பம் அமைஞ்சு போகுது. இப்போ இந்த பிரார்த்தனை முறையே புதுசாக அவங்களுக்கு தெரியுது. இது வழக்கமாக பிரார்த்தனை செய்கிறதுக்கு புதியதாக ஒன்று கற்றுக்க தேவையில்லை, அங்கே போனால் போதுங்கிறது இப்போ புதுசாக தெரியுது. போனால் போதும், ஜஸ்ட் வேறு ஒன்றுமே தேவையில்லை. அப்போது வழிபாட்டு முறையை கடந்து நாம் இங்கே இருக்கிற சாவித்திரி தெய்வத்துடைய அந்த ஆன்மாவிலே நம் ஆன்மாவை பொருத்தி அவளோடு கரைகிற ஒரு புதிய அனுபவத்தை அவர்கள் பெறுகிறார்கள். அந்த ஆன்மாவோடு கரைகிற இந்த ஒரு புதிய முறையால் இரண்டர கலக்கும் பொழுது, இந்த தெய்வத்தோடு இணைகிற பொழுது, இந்த இருள் அந்த ஒளியோடு இணைந்து இந்த இருள் ஒளியாக மாறுகிற பொழுது, இந்த ஒளி உங்கள் வாழ்வோடு ஒட்டி வருகிற பொழுது உங்களில் ஒரு மாற்றம் நடந்தே தீருகிறது. வாழ்வெல்லாம் இருளாக இருந்த நம் கஷ்டம் விலகி ஒரு ஒளியை சுமந்து கொண்டு ஒளியோடு வாழும் ஒரு புதிய சகாப்தம் நடக்க தொடங்குகிறது. அப்படியானால் ஒரு புதிய பிரார்த்தனை, ஒரு புதிய முறை, ஒரு புதிய மார்க்கம் உங்களுக்கு கிடைக்கப்பெறுகிற அற்புதமான வாய்ப்பு பெரும்பீர் கண்டிகையிலே அமைந்திருப்பதால், உங்கள் வாழ்க்கையிலே ஒரு மாற்றம் நடப்பதால் இதை பல பேருக்கு சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு நீங்களும் ஆளாகிறீர்கள். ஆக சாவித்திரியை எப்படி வழிபடுவது? ஒன்றுமில்லை, ஒன்றுமே இல்லை. சூரியனை வணங்குவது என்பது நாம் அறியாத ஒன்று. சூரிய புத்திரியான அந்த காயத்ரி மந்திரத்தை பாராயணம் செய்வதென்பது பழக்கத்தில் இல்லாதது. பகவான் ஸ்ரீ அரவிந்தர் எழுதிய காயத்ரி மந்திரத்தை படிக்க, கேட்க, அதை உச்சாரணம் செய்ய, அதுக்கு நேரம் ஒதுக்க, அவள் கண்கொண்டு காணும் ஒரு பாக்கியம் பெறுவதற்கு இப்பொழுது வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. அவ்வளவுதான். கண்டிகை வருகிறீர்கள், காயத்ரியை காண்கிறீர்கள், காயத்ரியின் சகோதரியை கண்ணால் பார்த்து அவளுடைய மந்திரத்தை திரும்ப திரும்ப சொல்லுகிறீர்கள். உள்ளே இருக்கிற இருள் விலகி ஒளியை பெற்று உங்கள் வாழ்வை மங்களமாக்கி உங்களில் ஒரு அதிர்ஷ்டத்தை வரவழைக்கிற அந்த அற்புத கலையை கற்றுக்கொள்கிறீர்கள். அவ்வளவுதான். இதுதான் பிரதானமான பிரார்த்தனை. இது ஒன்று போதுமே. இதுக்கு மேலே பிரார்த்தனை புரியலன்னு இருக்கா? எனக்கிட்ட கூட நிறைய பேர் கேட்குறாங்க, பல விதமான மக்கள் வராங்க, கேட்குறாங்க, நிறைய இருக்குது. இதை கொஞ்சம் ட்ரை பண்ணுவோம். புரியாதவங்களுக்கு ஏற்ற மாதிரி நான் சொல்லித்தர ரெடியாக இருக்கேன். இதை விட வேற என்ன வேலை இருக்குது?
இது ஒரு புதுமையான ஒரு வழிபாடு. அதாவது இன்னுமே பண்ணாதீங்க, ஃபர்ஸ்ட் இங்க பேர் அமைதி ஃபர்ஸ்ட் வரணும். அமைதியா உட்கார்ந்து அந்த தியானம்ன்ற ஒரு எண்ணம் உங்களுக்குள்ளார வந்துச்சுன்னா, உங்களுடைய தேவைகளை அவகிட்ட பரிமாறினீங்கன்னா அதுக்குண்டான ரிசல்ட் நீங்க கைமேலேயே பாரலாம் அப்படின்னு சொல்லிட்டீங்க. ரெண்டாவது, என்ன விஷயத்த நீங்க வந்து ஒரு பிரச்சனையை சொல்றீங்களோ, ஒரு பிரார்த்தனை வைக்கிறீங்களோ, அது அந்த இடத்துலயே அவகிட்ட கொடுத்துட்டு ஃப்ரீயா போயிட்டீங்கன்னா எல்லா விஷயமும் அவளே பார்த்துக்குவா. நீங்க பழக்க தோஷத்துல எல்லா கோயிலுக்கும் போயிட்டு ஒரே பிரார்த்தனையை வைக்கிற மாதிரி இங்கேயும் வச்சீங்கன்னா அது கொஞ்சம் வேலை ஆகாது அப்படின்ற விளக்கத்தையும் எங்களுக்கு கொடுத்தீங்க. அதனால இங்க என்ன ப்ரொசீஜர், இங்க என்ன பண்ணணும் அப்படின்றத நல்ல விளக்கமான ஒரு வழிமுறையை சொல்லி புரிய வச்சிங்க சார். ரொம்ப நன்றிங்க சார். அடுத்ததா இதே போல, சரி சாவித்திரி கோவிலுக்கு நாங்க வரோம், என்ன கொண்டு வரணும் அப்படின்ற கேள்வி இந்த நிமிடம் வரை இருக்குங்க சார். அவங்களுக்கு என்ன கொண்டு வரணுன்றதை விளக்கமா சொல்லிடுங்க சார்.
நம்முடைய வழிபாட்டு முறையில் கோமாதாக்கள் முக்கியமாக இடம் பெறதுனால அவங்களுக்கு நிறைய தீவனம் வாங்கி தரலாம். இப்போது தர்பூஸ் அதிகமாக விளையிற காலம். ஒரு ஆளுக்கு 4 பழம் 5 பழம் வாங்கிட்டு வர முடியும். அதை உங்கள் கையாலே கொடுக்கலாம். அதோட வைக்க கட்டுக்கட்டாக ஒரு 500 ரூபாய்க்கு 1000 ரூபாய்க்கு நீங்கள் 30-40 பேர் இருக்கிறாங்க, வாங்கி தரலாம். உங்களுக்கு தெரிஞ்ச பெரிய பெரிய மரங்கள், கண்ணாக வாங்கி தரணும்னு அவசியம் இல்லை, பெரிய பெரிய மரங்களாகவே கிடைக்குது. அதை வந்து நீங்கள் தூரமாக இருக்கிறவங்க கன்று வாங்கி கொடுக்கலாம்.
கொஞ்சம் கிட்டக்க வர்றவங்க பெரிய மரமாக விற்கிது, அதை வாங்கிட்டு வந்து நீங்கள் நட்டுடலாம் கோயிலில். ஏன்னா கோயில் பூரா மரங்களாக இருக்கணும்னு நம்முடைய ஆசை. குறிப்பாக தென்னம்பூ அது கொண்டு வந்து நட்டிங்கன்னா நிறைய தென்னை மரம் இருந்ததுன்னா அந்த இளநீர் வருங்காலத்தில் நிறைய பக்தர்கள் அந்த இளநீர் குடிக்கும்போது அவங்க இளைப்பாறுவதால் நமக்கு ஒரு புண்ணியம். நிறைய பழங்களையும் கீரைகளையும் கொண்டு வந்து கோசாலாவில் இருக்கிற கோமாதாவுக்கு கொடுக்கும்போது அவர்கள் பசியாறும்போது கண்டிப்பாக அந்த புண்ணியம்லாம் நமக்கு தான் சேரும். என்ன பூ கிடைத்தாலும் சாவித்திரிக்கு கொண்டு வந்து அவங்க திருவடியில் சமர்ப்பிக்கலாம். அன்னதானமாக நிறைய பேருக்கு நம்ம கொடுக்கறதுனால ஒரு 25 கிலோலேருந்து 50 கிலோ வரைக்கும் வாங்கிட்டு வந்து அந்த அன்னதான கூடத்தில் சேர்த்துடலாம். இந்த அன்னதானம் கோசாலாவில் உள்ள பசுக்களுக்கு பழங்களும் கீரைகளும் கொடுப்பது, அங்குள்ள அந்த கிருஷ்ண பிருந்தாவனத்திலே தன் கைப்பட மரங்களாக நடுவது, அங்கே கட்டப்பட்டு வரக்கூடிய சன்னிதான திருப்பணியில் நம்மளால் முடிஞ்ச ஒரு பணத்தை கொடுத்து மணலோ கம்பியோ ஜல்லியோ இதெல்லாம் வாங்கி கொடுத்து அந்த திருப்பணியில் நம்மளை இணைச்சிக்கிட்டோம்னா அது பெரிய பாக்கியம். இதெல்லாம் நம்ம செய்யலாங்கிறது நம்முடைய அபிப்பிராயம். இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் இதை கொடு அதை கொடுன்னு கேட்குற பழக்கம் இல்லை. எதையாவது கொண்டு வாங்கன்னு சொல்லி கேட்குறதோ என்னத்தையாவது கொண்டு வாங்கன்னு சொல்லி வாங்கிக்கிறதோ வழக்கம் இல்லை. ஆனால் நம்ம கொடுத்தே பழகிட்டோம். ஆனாலும் ஏதாவது கொடுக்கணும்னு தோன்றவங்களுக்கு இதெல்லாம் ஒரு எக்ஸாம்பிளாக சொல்கிறோம். ஆனால் நம்முடைய மனசை கொடுத்துட்டு போகும்போது அவருடைய ஞானத்தை, அவருடைய ஒளியை, அவருடைய மந்திர சக்தியை அவள் கிடைக்கிற பார்வையை கொண்டு போனால் போதும். அதுதான் நம்முடைய வேண்டுகோள். எவ்வளோ முடியுமோ அங்கேயே தங்கி மணிக்கணக்கில் நாள் கணக்கில் அவள் ஸ்பரிசத்தை எடுத்து போகிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. அது இன்னும் ரொம்ப பெஸ்ட்டு.
சார், அடுத்ததாக நம்ம தியான மையங்களில் நடந்த அற்புதங்களை பற்றி சொல்லுங்கள் சார்.
அம்பத்தூர் தியான மையத்தில் சிங்கப்பெருமாள் கோயிலிருந்து ஒரு வயதான அன்னை பக்தர் அக்கா பையனுக்கு இந்த கோவிட் டயத்தில் வேலை தேடி இருந்தார். அதுவும் மஸ்கட்டுக்கு போய் பையன் வேலை தேடிக்கிட்டு இருந்தான். கோவிட் டைமில் வேலை கிடைக்கிறது எதிர்பார்க்க முடியாது இல்லையா? பணம் செலவழித்து கொஞ்சம் கடனுமாச்சு. காடைய நோன்பு வர்றப்பெல்லாம், குறிப்பாக பௌர்ணமி பிரார்த்தனை வர்றப்பெல்லாம் புஷ்பாஞ்சலி பிரார்த்தனையை பண்ணிவிட்டு தவ திரு கர்மயோகி அவர்கள் எழுதின அன்னை பராசக்தியின் அவதாரம் ஒரு புத்தகம் இருக்குது. அதை வாசிட்டே இருக்கிற ஒரு பழக்கத்துக்கு வந்தார். இதை கேள்விப்பட்ட ஒரு அன்னை பக்தர் தன்னோட மகனுக்கும் வேலை வேணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை செய்தார். பையனுக்கு அடுத்த பௌர்ணமியில் வேலை கிடைச்சிருது. திரும்ப ஒரு புஷ்பாஞ்சலி பௌர்ணமி பிரார்த்தனை பண்ணார். மகனுக்கு திருமணம்னு கேட்கல, ஆனால் ஆயிடுச்சு. வேலை வேணும்னு கேட்டால் அடுத்த திருமணம் தானே, தானாகவே நடந்துருது. மீண்டும் ஒரு புஷ்பாஞ்சலி பண்ணார். மருமகளுக்கு ஒரு கவர்மெண்ட் ஜாப் வேலை கிடைச்சா போதுமே, கேட்குறது யாருக்கிட்ட கொடுக்காம இருப்பாங்களா? கேட்டார். கவர்மெண்ட் ஜாப்பும் கிடச்சிருச்சு. மீண்டும் ஒரு புஷ்பாஞ்சலி பிரார்த்தனை வச்சார். 2 கிரவுண்டில் ஒரு வீடு கட்டணும்னு. இதெல்லாம் மதுரைட்ட ஆசைப்படுறது தானே. வாழ்க்கையில் இதெல்லாம் இருக்க தான் செய்யணும். நம்ம சாதாரண மக்கள், அன்னைக்கிட்ட கேட்காம வேறு யாரை கேட்போம்? 2 கிரவுண்டு வீடும் கிடச்சி இதை மாதிரி தொடர்ந்து தொடர்ந்து அவனுக்கு புஷ்பாஞ்சலி செய்கிறதும் உடனே வேண்டுதல் நிறைவேறதும் அது ஒரு வழக்கமாகவே ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட அவங்க என்ன கடைசியில் பிரார்த்தனை பண்ணிருக்காங்க தெரியுமா? இதையெல்லாம் அவங்க தியான மையத்தில் பேசுறதுக்கு எனக்கு அனுமதி வேணும்னு கேட்டிருக்காங்க. இதுக்கெல்லாம் நீங்கள் அனுமதி கேட்கணுமா என்ன? கேட்க வேண்டாம். நீங்கள் பேசுங்க, அவங்க கேட்பாங்க. அவங்க கேட்பாங்க, நாங்களும் கூட சேர்ந்து கேட்டுக்கிறோம்.
ஒவ்வொரு வாரமும் ஆசிரம தகவலில் வந்து நம்ம தியான மையங்களில் நடந்த அதிசயங்களை சொல்லும்போது ரொம்ப ஆர்வமாக இருக்குங்க சார். அதாவது வாழ்க்கையில் வந்து இந்த சின்ன சின்ன சந்தோஷங்கள் தான் எங்கள் வாழ்க்கையின் பலமாகவே அமையுது. அதனால் அன்னை கிட்ட கேட்டு இல்லைன்ற வார்த்தை இது வரைக்கும் யாருக்குமே இல்லை. அவகிட்ட ஒன்று கேட்டு அவள் 100 செய்கிற தாய் இல்லையா? அந்த லாஸ்ட்டாக அன்பர் கேட்ட ஒரே கேள்வி, இது எல்லாத்தையும் நான் வந்து இந்த மையத்தில் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டுன்னு கேட்டதுக்கு இதுக்கு என்ன பர்மிஷனாக கேட்கணும், நீங்கள் சொல்லுங்கள், அவங்க கேட்டுக்குவாங்க. அவங்க கேட்கும்போது நாங்களும் கேட்டுக்கிறோம். அருமையான ஒரு தகவல் சார், ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி, வணக்கம்.